கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஹலோ மக்களே, இப்போ ரீசெண்ட் டேஸில் ஜெயம் ரவி இஷ்யூ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க லாஸ்ட் இயர் வந்து அவங்க ஒய்ஃபை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியும். ஆனால் பட் இப்போ ரீசெண்டாக ஜெயம் ரவியும் அவங்க ஃப்ரெண்ட் கெனிஷாவோட ரூமர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே பரவிட்டு இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அது யாரோட ஃபங்க்ஷன், என்ன ஃபங்க்ஷன், இதை இன்னும் உறுதிப்படுத்துகிற விதமாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே கலரில் ட்ரெஸ் போட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இது வந்து எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நான் உங்கள் Akshaya Loganathan, welcome to King Voice. இப்போ ரீசெண்டாக ஜெயம் ரவியும் அவங்க ஃப்ரெண்டு கெனிஷாவும் தயாரிப்பாளர் மகள் திருமணத்திற்கு கலந்துருந்தாங்க. அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா isari ganesh அவங்களோட மகள் திருமணத்தில் கலந்துருந்தாங்க. இது வரைக்கும் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் இப்போ அவங்க போன விதம், அவங்க அங்கே அமர்ந்திருந்த விதம், அவங்க கிளம்பி போனது எல்லாமே பார்க்கும்போது அவங்க ரிலேஷன்ஷிப்பை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இருந்துச்சு. ஒரு இன்டர்வியூவில் கெனிஷா கிட்ட கேட்கும்போது ஜெயம் ரவியோட விவகாரத்துக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெயம் ரவியோட விவாகரத்துக்கு அவங்க மன ரீதியாகவும் அவங்க உணர்ச்சி ரீதியாகவும் கஷ்டப்பட்டனால தான் அவங்க வந்து விவாகரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, உங்களோட மீட்டிங் எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட மீட்டிங் வந்து பிஸ்னஸ் ரீதியாக மட்டும் தான் இருந்துச்சு, பர்சனலாக வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கெனிஷா வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ரீசெண்டாக பப்ளிக்காக வந்து இந்த மாதிரி கலந்துக்கும் போது ஒரு ஃபங்க்ஷனில் ரசிகருக்கு மத்தியில் அது வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இருந்திருக்கு. ஜெயம் ரவி வந்து ஆர்த்தியோட கார் எடுத்துட்டு கோவா வரைக்கும் போனாங்க. ஸோ வேகமாக போனனால அவங்களுக்கு வந்து அபராதம் வந்து விதிச்சாங்க. அப்போ அந்த அபராதத்துலேருந்து மீட்டுறதுக்காக கெனிஷா தான் வந்து அவங்களோட லைசன்ஸை கொடுத்து அதை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜெயம் ரவி வந்து என்னோட மெடிக்கல் சென்டருக்கு வந்து ஒரு வாடிக்கையாளர், ஸோ அவருக்கு வந்து வழி தெரியல, அதனால நானும் என்னோட டிரைவரும் அவங்கள பிக்கப் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து இந்த இஷ்யூல இருந்தது எங்களுக்கு தெரியும், அதனால தான் நான் வந்து என்னோட லைசன்ஸை கொடுத்து அந்த இஷ்யூலேருந்து அவங்கள மீட்டு கூட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு ஆர்த்தி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறது வந்து ரொம்ப தவறு. அது மட்டும் இல்லாமல் இந்த இஷ்யூ மூலியமா எனக்கு ஃபியூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ஆர்த்தி தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ தூரம் பேசிட்டு இப்போ வந்து பப்ளிக்காக ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது வந்து எல்லாரும் மத்தியிலும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை பற்றி ஜெயம் ரவி தரப்பில் கேட்கும்போது நான் வந்து மென்டலி ரொம்ப வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்கேன் ஆர்த்தினாலையும் அவங்க ஃபேமிலியாலையும், ஸோ எனக்கு வந்து மெடிக்கலாக ப்ராப்பராக ஒரு ட்ரீட்மெண்ட் வேணும், அதனால தான் நான் அவங்கக்கிட்ட வந்து அணுகுனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இல்லாத வலியை விட ஆர்த்தினாலையும் அவங்க ஃபேமிலினாலையும் பட்ட வலி தான் நான் ரொம்ப வந்து அதிகமாக அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு ஒரு நல்ல சிகிச்சை தேவைப்பட்டுச்சு, அதனால தான் வந்து கெனிஷா எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு அவர் தரப்புல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கெனிஷா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபியூச்சர்ல இதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் ஜெயம் ரவியோட பெர்மிஷன் இல்லாமயே இதை வந்து என்னால வந்து நீதிமன்றத்துல வந்து ப்ரூஃப் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிறது வந்து மருத்துவர் நோயாளிக்கான உறவா இல்லாட்டி காதல் உறவான்னு சொல்லிட்டு நம்ம பொறுமையா இருந்து தான் பார்க்கணும். ஒரு ஃபங்க்ஷன்ல பப்ளிக்கா கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதையுமே வச்சு முடிவு பண்ண முடியாது. இந்த மாதிரி நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். கிங் வாய்ஸுடன் இணைந்திருங்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.